மதுரை முல்லை நகர் பகுதியில் மூக்குலையும் வாயிலையும் அடிபட்டு இந்த ரத்தம் சித்து சிந்த கிடக்கிற இந்த சின்ன குட்டியை ட்ரீட்மெண்ட்டுக்காக எடுக்க வந்திருக்கிறேன். பக்கத்துலேயே உட்காந்து கண்ணீர் சிந்திட்டு இருக்காங்க பாருங்கள் இந்த பாட்டியம்மா. இவங்கள பற்றி தாங்க நான் இப்போ பேச போகிறேன். கூரையும் வாசலுமே இல்லாத இந்த மாட மாளிகை தாங்க இவங்களோட வீடு. அக்கம் பக்கத்தில் இருக்கிற பணக்கார தெருக்களில் ஆதரவில்லாத இந்த தெருநாய்கள் போடுற குட்டி எல்லாமே சுகாதார பணியாளர்கிட்ட சொல்லி குப்பையில் எடுத்து போட சொல்லி கொடுத்துருவாங்க. அப்படி மனசாட்சியுள்ள சில கு சுகாதார பணியாளர்கள் அந்த குட்டிகளை எடுத்துகிட்டு வந்து இவங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்க இடிஞ்ச கட்டடத்துக்குள்ளே தாங்க போட்டுட்டு போவாங்க. அப்படி அந்த கட்டட பகுதியில் வாழ்கிற இந்த குட்டிகளை எல்லாமே தனக்கு கிடைச்ச அந்த மிச்ச சோறை கொடுத்து அவங்களையும் உயிர் உயிர் வாழ வச்சிருக்கிற ஒரு அன்னபூரணி தாய்ங்க இந்த அம்மா. இவங்களோட வருமானமே அருகில் இருக்கிற கோயிலில் சுகாதார பணி செஞ்சு கிடைக்கிற சொற்ப வருமானமும் அதோட அரசாங்கம் கொடுக்குற ரேஷன் அரிசியும் அந்த பருப்பு எண்ணெயும் தாங்க. இவங்கெல்லாம் நீயா நானான்னு போட்டி போட்டுட்டு சில பேர் நாய்கள் நம்ம மேலே வச்சுருக்க அன்பையும் நாம் நாய் மேலே வச்சுருக்க அன்பையும் நிரூபிக்க போட்டி போடுறாங்க பாருங்கள். அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு தன்னை பற்றி வெளிப்படையாக பேசிக்க தெரியாத செலிப்ரிட்டிங்க. நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க இவங்க மதுரை முல்லை நகரில் மட்டும்தான் இந்த மாதிரி பாட்டி இருக்காங்களான்னு. அப்படி கிடையாதுங்க. இந்தியா முழுக்க ஒவ்வொரு ஊர்லேயும் பல தெருக்களில் இந்த மாதிரி ஒரு பாட்டியம்மா இருந்துட்டு தான் இருக்காங்க. அவங்கனால மட்டும்தாங்க இந்த பூமி இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்குது. இந்த மனுஷ இனம் இந்த பூமியில் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இல்லைன்னா மனுஷங்க செய்கிற கொடுமைனால மனுஷ இனம் என்றைக்கே இந்த பூமியை விட்டு இல்லாமல் போயிருக்குங்க. ஏன்னா இதே பகுதியிலேயே நாய்களை கட்டையை கொண்டு அடிக்கிறவங்க, சாட்டையை கொண்டு அடிக்கிறவங்க, அனபண்டா ஊற்றுறவங்கன்னு பல கொடுமையான மனுஷங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நான் கடவுள்கிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தாங்க, இவங்கள விட கஷ்டமான நிலமையில நாம் போனாலும் கூட இந்த குட்டிக மேலே வச்சிருக்க அன்பு என்றைக்கும் குறையவே கூடாது. நாம் இவங்க மேலே வச்சிருக்க அன்பு ஒரு பொட்டும் குறையக்கூடாதுங்க.